எல்லாம் வல்ல திருவருளும் திருவருளும் குருவர்களும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன் நாம் இப்பொழுது திருவாசகம் முற்றுகல் செய்யக்கூடிய அன்பர்களும் திருவாசகத்தை தனியே இல்லத்திலே பயிலக்கூடிய அன்பர்களும் அதில் உள்ள பொருளை முற்றிலுமாக உணர்ந்து இம்மையிலேயே இந்த வாழ்விலேயே எல்லா துன்பங்களையும் நீக்கி இன்ப வாழ்வு வாழ்ந்து அவர்கள் ஏற்றத்துக்கு தக்கவாறு இறைவனை நோக்கி திருவாசகத்தின் துணை கொண்டு பயணித்த ஏற்றத்துக்கு தக்கவாறு உயர் உலகங்களையெல்லாம் பெற ஏதுவாக பொருளை ஒவ்வொரு பாடலாக உரைத்து வருகிறேன் அந்த வகையிலே திருவெம்பாவையிலே எட்டு பா பாடல்களை தனித்தனியாக பதிவிட்டிருக்கிறேன் இப்பொழுது ஒன்பதாவது பாடலை நாம் அதன் பொருளை பார்ப்போம் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளை பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியே என்ன குறியும் இளோம் ஏலோர் எம்பாவா என்பது பாடல் ஒரு அற்புதமான ஒரு பாடல் முதல் எட்டு பாடல்கள் என்ன என்றால் மார்கழி மாதத்திலே இறைவன் மீது அன்புடைய ஒரு மெய்யடியாக தனக்கு கணவனாக அமைய பெற வேண்டும் என்று கன்னி பெண்கள் எல்லாம் கூடி மார்கழியிலே புலர்காலையிலே விடிவு முன்பு எழுந்து ஒரு மனுவை நோக்கி சென்று அங்கே குளித்து விட்டு அங்கே அம்மையை ஒரு பொம்மையாக செய்து பொம்மையையும் ஏற்றி ஏற்றி போற்றி ப பரவி இறைவனோட அன்புக்கு ஆளாக வேண்டும் அதனால் எங்களுக்கு வந்து ஒரு இறைவன் திருவர்களால் இறைவன் மீது அளவற்ற அன்பு உடைய ஒரு ஒருவன் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதாக ஒரு நோக்கம் அது அவர்கள் வந்து வரும்பொழுது முன்னதாக எழாத பெண்கள் வெளியிலே பேசும்பொழுது நாளை உங்களையே எழுப்புவேன் என்று சொல்வார் நான் இறைவன் மீது இப்படியெல்லாம் வந்து மற்றற்று அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பெண்கள் எல்லாம் உறங்கி கொண்டிருப்பார் கொண்டிருப்பார்கள் ஏனைய பெண்கள் அவர்களை வந்து நகைத்து எள்ளி நகையாடுவது போல் அந்த பெண்களோட இறைவன் மீது உள்ள பக்தியோட உரைப்பையும் எடுத்து சொல்வார்கள் அங்கே என்ன என்றால் இறைவனுக்கும் அந்த சோம்பல் தனத்துக்கும் தூக்கம் கொஞ்சம் சற்று நேரம் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம் இல்லையா அதற்கும் வந்து ஒரு பெரிய போட்டி அங்கே நடப்பது போல் இருக்கும் அதான் திருவோதனா சக்தி அது இந்த எல்லையை மீறி இவர்கள் வரக்கூடிய பெண்கள் தான் அப்படிப்பட்ட பெண்களுடைய பக்தி உணர்வுகளை எல்லாம் உணர்த்தி இப்படியெல்லாம் கூறினீர்களே இப்படியெல்லாம் அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னீர்களே அதெல்லாம் வந்து பொய்யா இப்படி உறங்குகிறீர்களே தகுமா என்று சொல்லி முதல் பாடலிலிருந்து எட்டாவது பாடல் வரை ஒவ்வொரு பாடலாக அந்த பெண்களோட ஒவ்வொரு இல்லத்தில் போய் கூவி அழைப்பதாக அர்த்தம் ஏழாவது பாடல்கள் வரை ஏழாவது பாடல்களில் வந்து பாடலில் உள்ள பெண் மிகவும் உச்சநிலை ஞானம் பெற்றவள் உறுதி பெற்றவள் மீதி பெண்கள் எல்லாம் பழிநிலையிலே ஏற்ற முறையிலே ஆறு பாடல்கள் வரை உள்ள பெண்களெல்லாம் பழிநிலை ஏற்ற முறையிலே இருக்கிறார்கள் இந்த ஏழாவது பா பாடலில் ஒரு பெண்ணையே மீண்டும் வந்து எட்டாவது பாடல்லையும் வந்து விழித்து இது நானாக வந்து ஒரு உயித்து உணர்ந்த செய்தி உரைநடை நூலில் அப்படி இருக்காது உரைநடை நூல்களே இறுதி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாமும் வந்து சிந்திக்க வேண்டும் அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த கருத்தெல்லாம் கிடையாது அவரவர்களுக்கு இறைவன் எப்படியெல்லாம் உணர்த்துகிறாரோ அப்படி உணரட்டும் இந்த எல்லாமே பெண்களும் இப்பொழுது சேர்ந்து வந்து விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம் வைத்துக்கொண்டு அங்கே இறைவனு என்ன வேண்டுகிறார்கள் என்றால் எல்லோரும் உறங்கிணைந்து வேண்டுகிறார்கள் என்றால் அதாவது இறைவனோடு நேரடியாக பேசுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது இறைவனை வந்து எங்கேயோ இருக்கிறார் கைலாய மலைதில் இருக்கிறார் ஏதோ ஒரு வேறொரு உலகத்தில் இருக்கிறார் கோயிலில் இருக்கிறார் என்று எல்லாமே தம் எதிரிலேயே இருப்பது போல் இறைவனை வந்து பாவித்து இறைவனை விழித்து வணங்குவது என்பது பெரிய ஒரு பேர் அது ஒரு பெரிய ஒரு உயர்நிலை பக்தி பக்தி நெறியிலேயே மிகவும் உயர்ந்த நெறி பக்தி அப்படி இறைவனை விழித்தே ஒரு முறையிலேயே வந்து வேண்டுகிறார்கள் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே இறைவனை வந்து போற்றுகிறார்கள் முன்னை பழம்பொருள் ஏதாவது உலகத்தில் வந்து அது மிக ப மிக்க பழம்பொருள் என்று சொன்னால் விட உயர்ந்தவர் எங்கள் பெருமான் என்று சொல்வார் அல்ல அதை விட இன்னொரு பொருள் இருக்கிறது அது ஒரு மிகவும் பழம்பொருள்னால் அதை விட வந்து உயர்ந்தவர் என் பெருமான் எங்கள் பெருமானுக்கு ஆதியும் கிடையாது அந்தையும் கிடையாது என்று சொல்லுவோம் இல்லையா முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருள் என்றால் பழமையானவர் பழமைக்கெல்லாம் பழமையானவர் ஆதியானவர் தோற்றம் ஈறு இல்லாதவர் பின்னை பெருமைக்கும் பேர்த்துமா பெற்றேனே இப்பொழுது வந்து எவ்வளோ வாழ்வியல் மாற்றங்கள்லாம் வருது பாருங்க இந்த மாற்றத்துக்கு தக்கவாறும் அவர் தான் அங்கே வந்து நிலைத்து இருப்பார் அதே தன்மையுடையவராக இருப்பார் எவ்வளவு அதான் மாற்றமா வையகத்தே வெவ்வேறே வந்தறிமான் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுதே என்று சொன்னால் நீ உலகம் எவ்வளவு மாறி இருந்தாலும் வழிபடுவதற்காக எப்பொழுதும் இருக்கக்கூடிய பெருமான் அன்றும் இருந்தவர் இன்றும் இருப்பவர் என்றும் இருப்பவர் என் சிவபெருமான் மட்டும்தானே பின்னை புதுமைக்கு உன்னுடைய வாழ்வியலில் மாயா காரியங்கள் காரணமாக பல புதுமைகளை நீ ஏற்படுத்தி கொண்டாலும் எல்லா எல்லா நேரத்திலையும் எல்லா நே வகையிலையும் வந்து ஏக தலைவனாக இருந்து உனக்கு அருள்பவர் அவர் தான் எங்களுக்கு அருள்பவர் அவர் தான் என்று சொல்லி பின்னை புதுமைக்கும் எவ்வளவு புதுமைகள் வாழ்வியலில் வந்தாலும் அதிலிருந்து வந்து மாறுபட்டாலும் பேர்த்தும்னா மீட்டும் மீளவும் நீங்கள் தான் எங்களுக்கு க கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு வெற்றி என்ன அதே தன்மை பெற்றி ஒரே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பெருமான் உன்னை அடுத்த வரி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து சிந்திக்க வேண்டிய வரி இந்த பெண்கள்லாம் சாதாரண பெண்கள்ல முன்னை பிறவிலேயே தவத்தால் வந்து இங்கே பிறந்து ஒரு வயது வரும்பொழுதே கண்ணித்தன்மை இருக்கும் பொழுதே இவர்களுக்கு அந்த இறைவன் மீது வந்து ஏகையரே சிவமே என்ற உறுதிப்பாடு உள்ள பக்தி எப்படி காரியக்காலுக்கு வந்து ஒன்றே துணிந்து விழுந்தேன் என்று சொன்னார் இல்லையா ஒன்றே நினைந்திருந்தேன் ஒன்றே துணிந்தொழிந்தேன் ஒன்றே என் உள்ளத்தில் அடைத்தேன் என்று சொல்ல சொன்னார்கள் ஈசன் அவனல்லாது இல்லை என்று கூசி மணத்தகத்தை கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரே மண்ணொலிகள் என்றும் பிறவாமை காக்கும்பெறான்னு அதே அதேபோல் உள்ள தன்மை இந்த இந்த பெண்கள் இந்த மார்கழி மாதத்திலே நீராடப் போகக்கூடிய இந்த திருவோம்பாவை பெண்கள் சாதாரணமானவர்கள் அல்ல நாமும் இன்றைக்கு திருவாசகத்தை தொட்டிருக்கிறோம் திருவாசகத்தை படிக்கிறோம் திருவாசகத்துக்கு பொருள் அறிய விரும்புகிறோம் விழுகிறோம் என்றால் முன்னை தவத்தின் காரணமாகத்தான் இதை தொட முடிகிறது இதில் பாருங்கள் உன்னை பிராணாக பெற்ற உன் சீரடியோம் நாங்கள்லாம் சீரடியோம்னா எங்களுடைய சீலம் என்னென்னா சிவத்தை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டோம் யாரையுமே கடவுளாக நினைக்க மாட்டோம் யாரையும் கடவுளாக வணங்க மாட்டோம் வேறு உயிர் வர்க்க கடவுளராக இருக்கட்டும் சிவபேத சக்திகளாக இருக்கட்டும் அவர்களை வணங்குவோம் அவர்களிடம் வந்து எங்களுக்கு அருள் கொடு என்று நாங்கள் வினவ மாட்டோம் அப்போ உங்களை உன்னை உன்னை என்று விழிக்கிறார் பாருங்க உன்னைனா உரிமை வேறு இல்லை அப்பா சில பே பசங்கள் அப்பா அம்மாவெல்லாம் வந்து வாப்போன்னு சொல்லி அந்த உரிமையை வந்து உரிமையாக பேசு சில குடும் பல குடும்பங்கள் அப்படி இருக்கும் அப்பா வாங்கப்பா வாப்பா போப்பா அப்படின்லாம் வந்து பேசும் உன்னை பிரானாக பெற்ற உன் சீர சீரடியும் சீரடியோம் நாங்கள் சீரடியோனாக இருந்ததால் உங்களை வந்து ஏக இறையாக நாங்கள் பெற்றோம் பெற்றோம் என்றால் நீங்கள் கொடுக்க பெற்றோம் இறைவனை வந்து பிராணாக பெறுதல் வந்து சாதாரணமாக தான் அதான் நீங்கள் கொடுக்க நாங்கள் வந்து பெற்றோம் அதான் தந்தது உந்தென்னை கொண்டது எந்தென்னை சங்கரா ஆறு உழவர் சதுரருங்கிறார் பாருங்கள் அதே போல் நாங்கள் வந்து உங்களுடைய அடியார்களாக இன்றை இருக்கிறோம் என்றால் எங்களை அடியாராக அங்கே அங்கீகரித்து நீங்கள் உங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள் நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கீர்கள்னா நாங்கள் உங்களுக்கு சீரடியும் உங்களைத் தவிர யாரையும் தலைவனாக நினைக்க மாட்டோம் இறைவனாக நினைக்க மாட்டோம் அந்த வேத நெறி நூல்கள்லாம் எந்த அறநூல்கள்லாம் என்ன எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோ அதே போல் வந்து சீலத்தோடு வாழக்கூடியவர்கள் நாங்கள் அதனால எங்கள் நீங்கள் வந்து உங்களையே எங்களுக்கு கொடுத்து விட்டீர்கள் யாரை கொடுத்துட்டாங்க கிடைத்திருக்கறிய பெருமானே தன்னை வந்து கொடுத்து விட்டார் தன்னை வந்து பிரானாக கொடுத்து விட்டார் தலைவனமாக காட்டி உணர்த்தி கொடுத்து விட்டார் என்னை தவிர உங்களுக்கு தலைவன் இல்லை என்று கொடுத்து விட்டார் உன் உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் சீரடியார்களாகி நாங்கள் யாரை பணிவோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவிற்கே பாங்காவோம் உன்னடியார் தாள் பணிவோம்னா பல்வேறு வயது நிலையில் இருக்கக்கூடிய ஆண் இருக்கட்டும் பெண்ணடியார்களாக இருக்கட்டும் உனக்கு யார் வந்து மெய்யடியார்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய திருவடிகளை மட்டுமே நாங்கள் வந்து பணிவோம் அவர்களில் உன்மீது ப பற்று உள்ள எங்களை விஞ்சக்கூடிய எங்கள் அளவோ எங்களை விஞ்சக்கூடியோ அளவோ யார் வந்து உன் மீது வந்து அன்பு செலுத்துகிறார்களோ பக்தி செலுத்துகிறார்களோ அப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் என்று அடுத்து சொல்கிறார் இது வந்து பொதுவாக உன்னடியார் தாழ்மடிவோம் பொதுவாக உன்னுடைய மெய்யடியார்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து தாழ்மடிவோம் அவர்களுக்கு துண்டு செய்வோம் அவர்களுக்கு அடியார்க்கு அடியாராக இருப்போம் அப்படின்ற எடுத்துக்கொள்ளலாம் அவருக்கே பாங்காவோம்னா அவர்களுக்கு மட்டும்தான் உன்னுடைய அடியார்களுக்கு மட்டும்தான் நாங்கள் துணையாகவும் நிற்போம் நட்புரிமையாகவும் அவர்களிடம் மட்டும்தான் பாராட்டுவோம் அன்னவரே எம் கணவராவார் அன்னவரே என்றால் அந்த மெய்யடியார்களிலே ஏற்ற வயது உடைய உன் மீது வந்து விஞ்சிய அன்பு உடைய அந்த மெய்யடியார்கள் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும் அவர்கள் தான் எங்களுக்கு கணவராக ஆக வேண்டும் ஆவார் என்று உறுதிப்பொருளாக சாதிக்கிறார் வேறு யாரும் ஆக மாட்டார் ஏன்னா உங்களை நாங்கள் பிரானாக பெற்று அடிவார்கள் எங்களுக்கு வேறு ஒரு உன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களும் ஒரு தீய வணிகமாக எங்களுக்கு வந்து கணவராக ஆக்குவீர்கள் அன்னவரே என் கணவராவார் இதுதான் எங்கள் விழைவு என்றைக்கு வந்து எங்களை வந்து பிராணாக எங்களை பெற செய்தியே த உங்களையே கொடுத்து விட்டீர்களோ எங்களுக்கு உன்னுக்கு உனக்கு மெய்த்தொண்டு செய்யக்கூடிய ஒரு அடியார் தான் எங்களுக்கு வந்து அடியாராக வந்து வர வேண்டும் அன்னவரே என் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் அப்படிப்பட்ட ஒரு கணவர் உகந்து என்றால் அவர் உன்னுடைய பணியை தான் செய்ய போகிறார் அந்த திரு மாலையில் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல பணிகள் தான் செய்ய போகிறார் அவர்களுக்கு நாங்கள் துணை நின்றாலே நாங்கள் எளிதில் இறைவனை அடைந்து விடலாம் இது நாயன்மார்கள் வரலாற்றில்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா எல்லாமே எல்லா அடியார்களையும் வந்து பாருங்கள் பூம்பாவையிலேருந்து அந்த புத்தூர் பெண்ணு அந்த திருநீலகண்டரோட மனைவி இயற்பகை நாயனார் மனைவி இளையாளங்குடி மர நாயனார் மனைவி அமர்நீதி நாயனார் மனைவி அப்புறம் குங்கிலிய கலை நாயனார் மனைவி தாய நாயனார் மனைவி திரு நடக்கிற மனைவி சிறுத்தொண்டர் மனைவி அதுபோல் மங்கையக்கரசியார் யாழ்ப்பாணர் மனைவி இசைஞானியார் பகவதியார் எல்லாமே கணவர் எல்லாருமே வந்து இப்படி இந்த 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 திருவம்பாவை பெண்டிர் இருக்காங்க இல்லையா மகளிர் இருக்காங்க இல்லையா இவர்களை போல வந்து இறைவனோடு அருள் பெற்றவர்கள் அவர்களுக்கு கண மனைவியராக வாய்க்கப்பட்டு அவ இறைவனை நோக்கி அவர்கள் திருத்தொண்டுக்கு உடனாக இருந்த ஒரு காரணத்தாலேயே அவர்கள் என்ன நிலையை அடைகிறார்களோ அவர்கள் எந்த சிவலோகத்தை அடைகிறார்களோ சிவலோகத்தில் எந்த பதவியை அடைகிறார்களோ எந்த நிலையை அடைகிறார்களோ அந்த பெற்றியை அந்த தன்மையை அடைந்தவர்கள் என்றால் அப்படிப்பட்ட நோக்கத்தில் தான் அந்த பெண்கள் கேட்குறார்கள் உங்கள் எங் உனக்கு பணி செய்யக்கூடிய உனக்கு மெய்யடியார்களாக இருக்கக்கூடிய அவர்கள் எங்கள் எங்களுக்கு கணவனாக வந்தால் நாங்கள் எளிதாக இறைவனை வந்து அடைந்து விடலாம் ஒரு அருமை அருமையான பாடல் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் சிறு தொண்டர் வரலாற்றில் வேதகாரணர் அடியார் வேண்டிய மெய்ப்பணி செய்ய அதாவது சிறு தொண்டர் அந்த அடியார்களுக்கெல்லாம் திருத்தொண்டு செய்வதே வந்து ஒரு பிரதமாக எடுத்திருக்கிறார்கள் அவர்கள் உண்ட பின் அவர்களை உண்பதை கண்டு பிறகு உண்பது என்று ஒரு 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 குறிக்கோளை வைத்து கொண்டு அங்கே பணி செய்கிறார் ஆலயத்தில் கணபதி சேரத்தில் திரு செங்காட்டங்குடியில் வேதகாரணர் அடியார் வேதகாரணராகிய பெருமான் அவர்களுடைய அடியார்கள்லாம் வேண்டிய மணி பெய்ய மெய்ப்பணி செய்ய அவர்களுக்கெல்லாம் உண்மையான பணி செய்ய தீதில் குடி பிறந்த திருவங்காட்டு நங்கை தீதில்லாத குடியில் பிறந்தன்னா தீதில்லாத குடியில் பிறந்தன்னா சிவமை ஏக இறை என்று வருத்தி திருத்தொண்டு செய்யக்கூடிய வம்சாவழியிலே வந்த அந்த த திருவங்காட்டு நங்கை காதல் மனை கிழத்தியார் கருத்து ஒன்ற வரும் பெருமை கருத்து ஒன்ற வரும் பெருமைனா இவர் என்னென்ன பணிகள்லாம் அடியார்களுக்கு செய்கிறார்களோ இவருடைய கருத்துக்கு ஒன்று ஒன்றக்கூடிய ஒரு பெருமையுடைய பெண்ணாக அவர் வந்து நீதி மனை அரையம் புரியும் நீர்மையில் நிலைநிற்பார் அவருக்கு இவருக்கு வந்து துணையாக நின்று இவரோட நீதி வச்சிருக்காரு மனை அரையத்திற்கு உள்ள நீதி நீதியை அடியார்களை வந்து பராமரிக்கக்கூடிய அந்த நீதி போற்றக்கூடிய பரவக்கூடிய அவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நீதி நீர்மையினில் நிலை நிற்பார் என்று பன்னெண்டாவது பாடல் திருத்தொண்டர் வரலாற்றில் அப்படி வந்து வாய்க்கிறார் அந்த அதே போல் அந்த அம்மா என்ன பண்றாங்க இவர் சிறு சேர்ந்து திருக்கையில போயிடுறாங்க இல்லையா அது அதெல்லாம் கருத்தில் நம்ம வந்து கொள்ள வேண்டும் அதுபோல் பார்த்தீங்கன்னா உன்னடியார் தால் முடிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவராவார் எதற்கு கணவராகணும்னா அவர்களுக்கு நாங்கள் தொண்டு செய்வதே உனக்கு தொண்டு செய்வது அவர்களுக்கு தொண்டு செய்வதை பார்த்து நீ வந்து மிகவும் உகந்து எங்களை வந்து ஆதரிப்பாய் இல்லையா அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அவர்கள் அடியார்களுக்கு அவர் பிற அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு திருக்கோயிலுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டு அந்த தொண்டுகளுக்கெல்லாம் நாங்கள் தொண்டு துணையாக வந்து நாங்கள் நிற்போம் தொழில்பாய் பணி செய்வோம் இப்படி ஒரு அருளை பேரருளை எங்களுக்கு நீங்கள் விளைத்து விட்டால் எங் எங் இன்ன வகையே இந்த வகையாக எங்கோன் எமக்கு எங்கோன் எங்களுடைய தலைவனாகிய உன்னை பிராணாக பெற்ற சீ சீரடியோ இல்லையா உன்னால் வந்து தலைவனாக கொடுக்க நாங்கள் பெற்ற அந்த சீரடியோ இல்லையா எமக்கு எங்கோன் எங்கள் தலைவனாகிய நீ நல்குதியே அருள்வீராயின் என்ன குறையும் இளம் எனக்கு ஏழோர் எம்பாவை எனக்கு எங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லை என்ன குறையும் இளம் ஏழோர் எம்பாவை ஏழோர் எம்பாவை என்று அசை பொருள் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன் என்ன குறையும் இல்லை எங்களுக்கு என்ன அந்த வாழ்க்கையில் குறைய இருக்குது எங்களுக்கு உங்களுடைய அடியாரை நீங்கள் அருளி விட்டீர்களானால் கணவராக அருளி விட்டீர்களானால் அதைவிட எங்களுக்கு ஒரு பேரொருள்னால் இது சாதாரண இது இங்கே கேட்கல இப்போ நம்ம உடனே பார்த்தீங்கன்னா முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருள்னா ஆதியார் அந்தமானார் அவர் தான் ஆதி அவர் தான் அந்தம் அந்த மீளவும் மீளமாக ஆதி அவர் தான் அவர் தான் அந்தம் எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர் ஞானசம்பந்த பெருமான் திருநெல்வாயில் உச்சியில் ரெண்டு இருபத்தாறு ஏழு இரண்டாவது திருமுறை இருபத்தாறாவது பகுதியை ஏழாவது பாடலை சொல்லியிருக்காரு அப்புறம் அடியார்கள் பெருமையை பற்றி இந்த திருத்தொன்ற தொகை மட்டும் கிடையாது அதுக்கு முன்னே வந்து திருமூலிலிருந்து சொல்லி பாட்டிருக்காரு அடியார் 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 அடிமைக்கு அடியார் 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 அடிமைக்கு அடியை நான் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன் அடியார் அருளால் அவனர்கள் கூட அடியான் இவனனை ஆண்டு கொண்டானே இந்த அடியார்களுக்கு இருக்காங்கல்ல இந்த அடியார்களுக்கெல்லாம் அடியார்களாக இருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் நான் வந்து அடிமையாக இந்த அடியார்களோட செய்த சேர்ந்த இந்த கூட்டுருவால் அவர்கள் அருளால அடியார் அருளால் என்ன அடியான் என்று சொல்லி பெருமான் தன்னை தந்துட்டார் இல்லையா இங்கே அந்த பெண்களுக்கு பிராணாக வந்து பெற்றார்கள் இல்லையா அடியான் இவனனை ஆண்டு கொண்டானே என்று சொல்லி அடியார்களுக்கு நான் வந்து அடிமையாக தொண்டு செய்ததோட பயன் அந்த அடியார்களோட அருளால் சிவபெருமானே என்னை அடியான் என்று ஏற்றுக்கொண்டு விட்டாரே என்று திருமண சொல்வார் இங்கே பாருங்கள் நம்ம ஞானசம்பந்த பெருமான் கடிக்குளத்து உரை தரும் எம் ஈசர் தொண்டர் தொண்டரை தொழுது அடிமணிமென்கள் தூநெறி எளிதாமே தூய நெறினால் சிவபெருமானுடைய திருவடியை எய்தக்கூடிய சிவலோகத்தை எய்தக்கூடிய அந்த நெறி உனக்கு எளிதாக கிட்ட வேண்டும் என்றால் கடிக்குளத்து உரை தரும் எம் ஈசர் தொண்டர் தொண்டரை தொழுது அடிபணிமீன்கள் தூணெறி எளிதாமல் இதைபோல் ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு அடியார்களுக்கு அடியாராக நாம் ஆண் ஆகிவிட்டோம் ஆகிவிட்டோமானால் இறைவனுடைய திருவடி அடைவது எளிது என்று ரெண்டாவது திருமுறை நூற்று நான்காவது பதிகம் பத்தாவது பாடல் இன்னொரு பாடல் இல்லாத ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு முதல்லையே விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை என்று இறந்த காலத்தில் தொடங்கிய பதிகம் அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம் வளஞ்சொழி இடமாக கொண்ட நாதன் வளைஞ்சொழி இடமாக கொண்ட நாதன் மெய்த் புரி தொண்டரோடு இனிது இருந்தமையாலே விண்டொழிந்தன நம்முடைய வன்மை இதுதான் பாட்டு வளஞ்சொழியில் இருக்கக்கூடிய பெருமான் இருக்கிற இடமாக கொண்டிருக்கக்கூடிய இறைவனுக்கு மெய்த் புரி தொண்டர்கள் இருக்காங்கல்ல மெய்யடியார்கள் அவர்களோடு இனிது இருந்தமையாலே அதன் பயனால் என்ன ஆச்சுன்னா வல்வினை எல்லாம் அற்று போய் வல்வினை அற்று போயிட்டுனா அப்புறம் நல்வினை தானே இறைவனை நோக்கிய பயணம் எழுதி தானே அதுதானே பயணங்க இறைவனை அடைதல் என்பது அது திருவழங்கி ரெண்டாவது பதியும் ரெண்டாவது திருமுறை நூற்று ஆறாவது பதியும் ரெண்டாவது பாடலில் சொல்லியிருக்காரு போல் அடியார்களுக்கு அடிமையாகி செய்வது என்பது சாதாரண விஷயம் என்று சொல்ல சொல்லி அப்பரு பெருமானம் திருவாரூரில் நுழையும் பொழுதே இங்கே இப்போ வந்து தொ தொண்டு செய்யக்கூடிய தொண்டருக்கெல்லாம் தொண்டராகக்கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமா என்று இறைவனை விளைவது போல ஒரு இது இந்த அடியார்களுக்கெல்லாம் அடியாராகிறதுங்கிறதெல்லாம் சாதாரணமாக வந்து இது அடியார் நடு நடுவில் இருக்கும் அருளை புரிவாய் புரிவாய் பொண்ணம் முடியா முதலே என் கருத்து முடியும் ஒன்ன முன்னின்றேன்னு மணிவாசகரை கேட்குறாரு இல்லையா அதுபோல் நாவரசர் அந்த முதல் முதலாக திரு ஆறூருக்குள்ளே வரும்பொழுது அங்கே தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் நான் தொண்டனாகக்கூடிய கூடிய கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமா என்று வினைவு ஒரு திருப்பதியுமே பாடி வராரு அதான் பெரியது நான்காவது திருமுறை அறுபதாவது பதிகம் நான்காவது திருமுறையில் அறுபதாவது பதிகம் அந்த பதியம் முழுவதும் தொண்டருக்கு தொண்டாம் ஆறூரில் இருந்து தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டராகக்கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறாரு கையில் இடுசோறு நின்று உண்ணும் காதல் அமணரை விட்டு எப்பொழுதும் கையிலே நின்று நின்றும் ஒன்று சமணம் நெடுந்தேறர் என்று சொல்லி மயிலாடுதுறை ஞானசம்மர் பாடி இருப்பார் இங்கே அப்பர் சொல்கிறாரு கையில் இடிசோறு நின்று அப்படி வந்து உருண்டை உருண்டையாக கவலத்தை வாங்கி சாப்பிட்டு தானே வந்தார் இருந்து காதல் அம்னரை விட்டு அவர்களை வந்து நான் வந்து விரும்பி அங்கே போய் அவர்களுடைய தன்மைகள் எல்லாம் அந்த கோட்பாடுகள் எல்லாம் நிறைய வந்து பிடிக்காமல் இறைவனை ஈர்த்து ஆட்கொள்ள உய்யும் கண்டு இங்கு உய்ய போந்த உய்ய உய்ய என்றால் சிவபெருமான் திருவடியை வந்து இந்த பிறவி சூழலிருந்து முற்றிலுமாக அறுபட்டு உயிர்ந்து சிவபெருமான் திருவடி நாம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று அந்த நெறியை நோக்கி நான் பயணம் செய்ய வேண்டும் என்று நெறி கண்டு இங்கு உய்யப்போந்த எனக்கும் இங்கே நான் வந்தவனுக்கும் உண்டு குலம் எனக்கு கூட கிடைக்குமா எது கிடைக்குமா ஐயன் அணிவயல் ஆரூர் திருமூலட்டானதுக்கு திருமூலட்டானத்துக்கு ஐயனாகிய என்னுடைய சிவபெருமான் அணி வயல் அழகே வயலால் சூழப்பட்ட ஆறூர்கள் இருக்கக்கூடிய திருமூலட்டானத்து இறைவன் இருக்கிறாரு இல்லையா புட்டிடக் கொண்டார் அவருக்கு தொண்டு செய்கிறார்களையே தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே அவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த தொண்டர்களுக்கெல்லாம் நான் வந்து தொண்டனாகக்கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமா என்று சொல்லி அந்த திருப்பதியை முழுது அதாவது மெய்யடியார்களாக இருந்தால் உண்மையிலேயே நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் அவர் வந்து ஜாதி குலம் இனம் மொழி தேசம் திசை எந்த பேதத்தையும் கடந்தவராக இருக்க வேண்டும் உனக்கு குருவாக வர வேண்டும் இந்த பிடிப்புகளெல்லாம் இருந்தார்கள் என்றால் அவர்கள் குருமார்களே கிடையாது ஜாதி குலம் ஈனம் தேசம் மொழி ஏழை பணக்காரன் இப்படியெல்லாம் வந்து பேதம் பார்ப்பவர்கள் வந்து குருமார்களே கிடையாது அவன் எவ்வளோ பெரிய பல்லவனாக இருந்தால் கூட அவன் இந்த அஞ்ஞானத்திலிருந்து வந்து மீளாதவனோட பழக்கம் வைத்து கொள்ளக்கூடாது அவர்களை குருவாகவும் நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி வந்து இந்த அதை போல் வந்து மெய்யடியார்களுக்கு அப்படிப்பட்ட மெய்யடியார்களுக்கு தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியம் எனக்கும் உண்டோ என்று சொல்லி அங்கே விதந்து அல்லவா அதுதான் வந்து கடைசியாக ஞான சுந்தரமூர்த்தி சொல்கிறார் இல்லையா அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு ஓப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே என்று சொல்லி இந்த ஆறு இவ்வளவு வந்து இந்த திருத்தொண்டர் தொகையில தொகுத்திருக்கிறேனே இந்த அடியார்கள் பெருமைகளை எல்லாம் வந்து சொல்லி எங்கே தொகுத்து இருக்கிற இந்த இதை யார் வந்து நான் வந்து சொன்னதை வந்து கேட்டு மகிழ்கிறார்களோ அவர்கள்லாம் ஆரூரில் இருக்கக்கூடிய ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே என்று சொல்லி முடிக்கிறார் என்று சொல்லி ஒரு அற்புதமான வந்து பாட்டு அதனால் வந்து நமக்கு மனைவியாகவோ அல்ல கணவராகவோ ஒருத்தி வந்து ஒரு ஒருவன ஒரு தீயோ இறைவனுக்கு ஆட்பட்டு இறைவனுக்கு மெய்த் தொண்டு செய்யக்கூடியவராகவும் இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய உறுதி உள்ளவராகவும் அமைந்துவிட்டால் விட ஒருத்தனுக்கு வந்து பெறக்கூடிய பேர் இந்த பிறவிலே இல்லை ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பேர் பெற்றவனுக்கு நேரடியாக தான் இருவரும் சேர்ந்து பயணிப்பது என்று சொல்லி தயவு செய்து அடியார்கள் எல்லாம் பொருள் உணர்ந்து சொல்லிய பாடல்களின் பொருள் உணர்ந்து சொல்லுங்கள் இதில் வந்து கலவப்படாத காலம் இது இருபது நிமிடத்துக்கு மேல் பேசுகிறாரே நாம் என்ன கேட்பது என்று போனால் எந்த காலத்திலையும் நீங்கள் வந்து இறைவனை நோக்கி பயணிக்க முடியாது என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல் நலன் நலன்களையும் இறை இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாய நம சிவாய நம திருச்சி